பாருங்கள் IdimurasuTV, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
திருச்சிராப்பள்ளி மாவட்டம் ச கண்ணனூர் சிறப்பு நிலை பேரூராட்சி பகுதி பொதுமக்களுக்கு ச கண்ணனூர் பேரூராட்சி நிர்வாகத்தின் ஒரு முக்கிய அறிவிப்பு. ச கண்ணனூர் பேரூராட்சி பகுதி பொதுமக்கள் இப்பேரூராட்சிக்கு செலுத்த வேண்டிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சொத்து வரி, தொழில் வரி, குடிநீர் கட்டணம், உரிமம் கட்டணம், ஏழை இன கட்டணம், பாதாள சாக்கடை இணைப்பு மாதாந்திர கட்டணம் மற்றும் இதர வரி இனங்கள், வரியில்லா இனங்களை
உடனடியாக சா கண்ணனூர் பேரூராட்சி அலுவலகத்திலோ அல்லது தங்கள் பகுதிக்கு வரி வசூல் செய்ய வரும் சா கண்ணனூர் பேரூராட்சி நிர்வாகத்தின் வரி வசூல் செய்பவர்களிடத்திலோ செலுத்தி உரிய கணினி ரசீது பெற்றுக்கொண்டு இப்பேரூராட்சி நிர்வாகத்திற்கு முழு ஒத்துழைப்பு வழங்கிட வேண்டுமென சா கண்ணனூர் பேரூராட்சி சார்பில் அன்புடன் கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
இது சம்பந்தமாக இப்பேரூராட்சி நிர்வாகத்தின் சார்பில் ஏற்கனவே பலமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே ச கண்ணனூர் பேரூராட்சி பகுதி பொதுமக்கள் இப்பேரூராட்சிக்கு செலுத்த வேண்டிய நடப்பு ஆண்டுக்கான வரி இனங்களை உடனடியாக செலுத்தி இப்பேரூராட்சி நிர்வாகத்தின் மூலம் எடுக்கப்படும் மேல் நடவடிக்கைகளை தவிர்த்துக் கொள்ளுமாறு இதன் மூலம் அன்புடன் கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
இது சா கண்ணனூர் பேரூராட்சி நிர்வாகத்தின் அறிவிப்பு மட்டுமல்ல, அன்பான வேண்டுகோளும் கூட. இப்படிக்கு பேரூராட்சி நிர்வாகம், சா கண்ணனூர் சிறப்பு நிலை பேரூராட்சி, சபையபுரம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம்.